வீட்டுக்குள்ளேயே நம்ம அந்த பாம்பு வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம குலதெய்வ ரூபமாகவோ இல்லாட்டா நம்ம வீட்டில் இறந்த ஒரு பெண்மணி ரூபமாகவோ அந்த வீட்டுக்குள்ளே வந்து பாதுகாப்பாக சுற்றி கொண்டே இருக்கும். அது வீட்டுமனை பாம்பு. பெண் இறந்து போய் அந்த பெண்ணை சரியான வழிபாடு பண்ணலைன்னா அந்த வீட்டுமனை பாம்பு வந்து காமிச்சு கொடுக்கும். அந்த பாம்பு வந்து நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அந்த இறந்த பெண்மணிகளை நினைத்து வைக்கிறது. அந்த வீட்டுமனை பாம்பு தான் நம்மளை காவல் காக்குது. கேது இருக்கிற இடத்தை பொ பொறுத்து கேது யாரையும் சேர விடாது, யாரையும் கூட இருக்க விடாது. என்ன ரீசனாக இருக்கும்? அவங்க ஏதாவது சாதிக்கிறதுக்கு பிறந்தவங்களாக இருக்கும், அதனால் அவங்கள தனித்து இருக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். ராகு கேதுக்களோட தோஷத்தை நீக்கி விடுன்னு சொல்லிட்டு உங்கள் தலையை சுற்றி நீங்களே சுற்றுறதை விட உங்கள் வயதில் மூ மூத்தவர்கள் இல்லாட்டா அந்த கோயில் குரு குருக்கள் யாரையும் வச்சு சுத்த வச்சு அதை வந்து உண்டியலை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ரிலீஃப் கிடைக்கும். ராகு கேதுக்கள் விநாயகருக்கு ரொம்ப கட்டுப்பட்டு இருக்கும். அதனால அந்த விநாயகருக்கு வழிபாடு நாகசதுர்த்தியில பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது அருகம்புல்லை வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய பேர் சொல்றதை நாங்க கேட்டிருக்கோங்க, தோஷம் என்ன செய்தாலும் போகிறதே இல்லை. இந்த தீராத தோஷங்கள், குறிப்பா நாக தோஷங்கள் போகிறதுக்கு, அதிலிருந்து நம்மளுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு, நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறதுக்கு, செய்யற எல்லா தொழில்களையும் தடைகள் ஏற்படுதே, அந்த தடைகள்லாம் தகர்த்தெறியறதுக்கு ஏதாவது ஒரு பூஜை இருக்கா? அதை நான் செய்தாக்க கட்டாயமா எனக்கு நாகதோஷம் போகுமா? இது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது குறித்த விளக்கங்களை நம்முடைய அரங்கத்துல இணைந்து பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
பொதுவாவே நாகதோஷம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் கேட்டாலே பயப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னு, நம்மளுடைய ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டாலே, ஓ நம்ம இது வரைக்கும் நமக்கு எதுவும் கிடைக்காததுக்கு காரணமே இதுதானா, ஒரு வரன் பார்த்தா அமையறது இல்ல, திருமண வாழ்க்கை இருந்ததுன்னா அது சந்தோஷமா இருக்கிறது இல்ல, திருமண முறிவு ஏற்படுறது, போதாத்துக்கு எந்த காரியத்தை தொட்டாலுமே வந்து அது நிறைவு பெறது இல்ல, ஒண்ணு பாதியிலே நிக்குது, இல்ல மேல வரைக்கும் ஏறிட்டு படால்னு விழற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையாதா அப்படின்னு ஏங்குறவங்க இந்த நாகதோஷம் பெற்றவர்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் சொல்லுங்கம்மா.
நாக இப்போ இப்போ வர்றது ஆடி மாதத்தில் நாக சதுர்த்தின்னு ஒரு நாள் வருது.
ம்
அது வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி நாக சதுர்த்தி வருது. இந்த சதுர்த்தி நாக சதுர்த்தி வந்து என்னன்னா, நான் நம்ம பாம்புகளால் வரக்கூடிய பாம்புகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ நம்ம வீட்டில் வந்து வீட்டு மனை பாம்புன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. வீட்டு மனை பாம்புனா வீட்டுக்குள்ளேயே நம்ம அந்த பாம்பு வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம குலதெய்வ ரூபமாகவோ இல்லாட்டா நம்ம வீட்டில் இறந்த ஒரு பெண்மணி ரூபமாகவோ அந்த வீட்டுக்குள்ளே வந்து பாதுகாப்பாக சுற்றி கொண்டே இருக்கும். அது வீட்டு மனை பாம்பு. அந்த பாம்பை வந்து நம்ம அடிக்க மாட்டோம். அதை வந்து கேட்போம், விட்டுரு, நான் எத ஏதாச்சும் நம்ம அவங்களுக்கு சரியான வேண்டுதல் வைக்கலை, சரியான அவங்கள வந்து கும்பிடலை, இப்போ இறந்தவங்களை நம்ம ஒரு, அதாவது யாருன்னா பெண் இறப்பு, பெண் இறந்து போய் அந்த பெண்ணை சரியான வழிபாடு பண்ணலைன்னா அந்த வீட்டு மனை பாம்பு வந்து காமிச்சு கொடுக்கும். அந்த பாம்பு வந்து நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அந்த இறந்த பெண்மணிகளை நினைத்து வைக்கிறது. அந்த வீட்டு மனை பாம்பு தான் நம்மளை காவல் காக்குது. அது வந்து நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவ் வருதுன்னா முன்னக்கூட்டியே அது வந்து காமிச்சு கொடுக்கும்போது நம்ம உடனே புற்று கோயிலுக்கு போய் புற்று ஊத்துற, புற்றுக்கு பால் அதெல்லாம் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அப்போ அந்த வீட்டு மனை பாம்புகள் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறது. அதை வந்து அடிக்க மாட்டாங்க. நல்லா விவரம் தெரிஞ்சவங்க அதை அடிக்க மாட்டாங்க, வேண்டுதல் வச்சுக்குவாங்க. இனிமேல் என் கண்ணில் படாத, நான் உனக்கு செய்ய வேண்டியது செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. அப்போ அந்த வேண்டுதலுடன் நம்ம வந்து இந்த வீட்டு மனை பாம்புக்கு நம்ம வந்து செய்யறதாக நாக சதுர்த்தி எடுத்துக்கலாம். அது ஒன்று. இன்னொன்று வந்து நாக சதுர்த்தி வந்து என்னன்னா ராகு தோஷம், ராகு கேதுவுடைய தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி அங்கே இருக்கிறது. ஏன்னா ராகு நிறைய பேருக்கு எல்லாருமே நினைச்சுக்கிறாங்க ராகு கெடுதல் பண்ணும் கெடுதல் பண்ணும். ராகு சில பேருக்கு நல்லதும் பண்ணும். அதாவது நிறைய விஷயங்கள் ராகு இருந்தாதான் எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண ரொம்ப விரிவுபடுத்தி கொடுக்கும். ராகு ஒருத்தருக்கு சரியாக அமையலைன்னா அந்த விரிவுபடுத்தி கொடுக்காது, அப்படி சுருங்கிய நிலையில் இருப்பாங்க. ராகு வந்து சேரக்கூடிய இடத்தில் சேர்ந்தால் அது விரிவுகள் அதிகமாக இருக்கும். இப்போ வெளிநாடு பயணம் எல்லாத்துக்கும் அந்த ராகு முக்கியம். அதனால நிறைய விஷயங்கள், ஒரு பணம் காசு இதெல்லாமே ராகு வந்து சுக்கிரனோட சேர்ந்துருச்சுன்னா அங்கே எக்ஸ்பேண்ட் ஆகும், அந்த பணம் காசை விரிவுபடுத்தி கொடுக்கும். அப்போ அந்த விரிவுபடுத்தி கொடுக்கறதுக்கு அந்த ராகு நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால ராகுங்கிறது வெறும் நோயோ வெறும் உடல் உயிரிழப்போ இந்த மாதிரி நெகட்டிவாக எடுக்கிறதுக்கு பதிலாக இப்படியும் இந்த ராகு செய்யும். ஆனால் நம்ம ராகு வந்து நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் ஆக்டிவேட் பண்ணுதுன்னா அதுக்கு வந்து நாங்கள் நாக சதுர்த்தி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயமாக மாறிவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேதுங்கிறது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு லிஜெண்ட் ஆகணும்னா அவன் தனித்து இருந்தால் தான் லிஜெண்ட் ஆக முடியும். யாருடைய யாருடைய மிங்கிளாகி அரட்டை அடிக்காமல் அவனுடைய சிந்தனைகளை ஒரு ஒரே நோக்கில் கொண்டு போனான்னா அவன் வந்து ரொம்ப பெரிய இந்த சமுதாயத்தில் ஒரு பேர் வாங்கக்கூடிய மிகப்பெரிய இடத்துக்கு போவான். அப்பங்கும்போது அவன் அறிவுத்திறன்லேருந்தும் ஒரு சாமியாருங்க சன்னியாசிங்க யாருமே ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு அரட்டிக்கிற கிடையாது. அதே மாதிரி பெரிய அறிஞர்கள், அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க, அறிஞர் அண்ணாவை எடுத்துக்கோங்க, அவங்கெல்லாம் யார் கூட கூட்டுலாம் சேர்ந்தது கிடையாது. அவங்க தனித்து ஒரு அழகான பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒரு நிலவாக தெரிஞ்சாங்க. அதே போல் தனித்து இருக்கிறவங்க வந்து ஒரு ப பிரகாசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கூறுவாங்க. அந்த கேது இருக்கிற இடத்தை பொ பொறுத்து. கேது யாரையும் சேர விடாது, யாரையும் கூட இருக்க விடாது. என்ன ரீசனாக இருக்கும்? அவங்க ஏதாவது சாதிக்கிறதுக்கு பிறந்தவங்களாக இருக்கும், அதனால் அவங்கள தனித்து இருக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கேது சில பேருக்கு நெகட்டிவாக கொடுக்கும். விரக்தி மனப்பான்மை, எதுவுமே எது மேலேயும் பற்றில்லாத தன்மை இருக்கும். அப்போ அந்த மாதிரி கேதுகளுக்கு நம்ம பரிகாரமாக இந்த நாக சதுர்த்தியை வந்து வழிபாடு முறைகளாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ராகு கேதுக்களுடைய வழிபாட்டு முறைகள் வந்து இப்போ நாக சதுர்த்தியை வந்து இது ராகு கேதுவுடைய தோஷத்தில் உள்ள வழிபாடுகளை நமக்கு நீக்கி கொடுக்கும். முதல்ல வந்து வெள்ளியில் செய்த ஒரு ராகு கேதுக்குள்ளது கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நாக கோயில்னு இருக்கும், நாக அம்பாள் நாகாம்பாள் அப்படின்னு கோயில் இருக்கும். ஏதாச்சும் புற்று கோயிலுக்கு கூட்டு போய் அதுக்கு வந்து பூஜைகள்லாம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணி அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு உண்டியலில் போட்டு உங்கள் கோரிக்கை இந்த நாக ராகு கேதுக்குள்ள தோஷத்தை நீக்கி விடுன்னு சொல்லிட்டு உங்கள் தலையை சுற்றி நீங்களே சுற்றுறதை விட உங்கள் வயதில் மூ மூத்தவர்கள் இல்லாட்டா அந்த கோயில் குரு குருக்கள் யாரையும் வச்சு சுத்த வச்சு அதை வந்து உண்டியலை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ரிலீஃப் கிடைக்கும்.
அம்மா, ஒரு சின்ன சந்தேகம். இப்ப நம்ம அந்த உருவம் வாங்குறோம் இல்லையா, ராகு கேது உருவம், எங்க வச்சு அந்த பூஜைகள்லாம் நம்ம செய்யணும்?
அந்த கோயிலில் ஆமாம், அதான்
கோயில்லயே வச்சு அங்க நம்ம புற்று இருக்கக்கூடிய அந்த இடத்துல வச்சு செய்துக்கலாமா?
அந்த கோயிலை வச்சு புற்று இருக்கிற இடத்துல வச்சு ஐயரை கூட்டு வச்சு அந்த பூஜை பண்ணுறாங்களா, அந்த கோயில் பூசாரியை கூட்டு வச்சு அவங்கள அந்த பூஜையெல்லாம் பண்ணி அந்த ராகு கேதுக்களை வந்து அப்படி சுற்றி உங்களுக்கு தலையை சுத்த வச்சு நீங்கள் அங்கே உள்ள உண்டியெல்லாம் போட சொல்லிட்டீங்க.
ஆ.
போ நீங்கள் உங்கள் கையால் போட்டு சுற்றி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் கையால் போய் போட்டுருங்க.
இது வந்து இப்ப வர நாக சதுர்த்திக்கு
நாக சதுர்த்திக்கு பண்ணுறது மிக விசேஷமாக இருக்கும். இது வந்து அந்த புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் அப்புறமா வாழைப்பழம் அப்புறம் முட்டை இதெல்லாமே படைக்கணும். அந்த அந்த சதுர்த்தி நாக சதுர்த்தி எனக்கு படைச்சிட்டு தான் இது பண்ணணும். இந்த பரிகாரம் பண்ணும்போது உங்களுக்கு முழு தீர்வாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாக சதுர்த்தி அப்போ வந்து நம்மளுக்கு எட்டு திக்கும் பாம்புகள் வந்து எல்லா பக்கமும் நம்ம வீட்டு மனையை பாதுகாக்கும் பாம்புகள் நம்ம வீட்டு மனை அது எந்த பக்கம் உட்கார்ந்துருக்கு நம்மளால தெரியாது. அதனால் எட்டு திக்குலுமே நம்ம வந்து அந்த கற்பூரம் வச்சு எட்டு திக்கிலும் கற்பூரத்தை வச்சு அதை தீபம் ஏற்றி அந்த எட்டு திக்கு பாம்புகள் எட்டு திக்கில் இருக்கிற எந்த இடத்துல இருந்தாலும் நீ எங்கள் குடும்பத்தை காப்பாற்றி எங்கள் கண்ணில் படாமல் எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு எந்த தீண்டுதலும் கொடுக்காமல் ராகு கேது தோஷத்துலேருந்து எங்களை நீர் நீக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு இது எல்லா எட்டு திக்குலையும் நீங்கள் வச்சு கும்பிடுறது. இது அந்த எட்டு திக்குலையுமே ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் பால் வச்சுட்டு வே வேண்டுதல் பண்ணுங்க. இந்த பாலை நீங்கள் என்ன செய்யலாம்னா அதை எடுத்து உங்கள் வீட்டு செடிகளுக்கு ஊற்றிட்டு மு அது அது முடிஞ்சிடும். இதுதான் வீட்டில் வைத்து நீங்கள் வழிபாடு முறை. முதல்ல வெளியில் கோயிலில் போய் இந்த மாதிரி நாகதோஷ கழிவுகளை கழிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோடனே எட்டு திக்கிலும் நீங்கள் வந்து கற்பூரத்தை காட்டுறது ரொம்ப நல்லது. அதுவும் தரையில் காட்டாமல் ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு அதில் கற்பூரத்தை வச்சு அதை வந்து எட்டு திக்கிலும் வச்சிடுங்க. ஓகேங்களா? அதை வடகிழக்கு, தென்கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்னு எட்டு திக்குலையும் வச்சுட்டு அதை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டு திக்கில் உள்ள தேவதைகள், அந்த பாம்பினுடைய இது சக்திகள் வந்து உங்களை தீண்டாது, உங்கள் வீட்டை நெகட்டிவாக ஆக்காது. அந்த நாக சதுர்த்திகளை அது செய்யும் போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது வந்து வீட்டில் செய்கிறது. இது செஞ்சதுக்கு அப்புறம் பிள்ளையார் வழிபாடு பண்ணணும். இந்த நாக சதுர்த்தியில் விநாயகர் வந்து அந்த பாம்பை வந்து தன் வயிற்றில் பூணூலாக கட்டியுள்ளார் அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ஆமா.
அந்த ராகு கேதுக்கள் விநாயகருக்கு ரொம்ப கட்டுப்பட்டு இருக்கும். அதனால அந்த விநாயகருக்கு வழிபாடு நாக சதுர்த்தியில பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது அருகம்புல்லை வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால விநாயகர் வழிபாடே அந்த நாக சதுர்த்தி அப்ப நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு ராகு கேது பயிற்சிக்கு ராகு கேது நாள் வரக்கூடிய நெகட்டிவ் எல்லாமே நீங்கி ரொம்ப வலிமையாக இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு பூஜைகள் எல்லாமே பண்றோம், கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிட்டு நைட்டு வந்து நிலவை பார்க்கக்கூடாது அன்று.
ஓ, எப்போ நிலா பார்க்கணும்னு நீங்க சொல்லுவீங்க, ஆனா நாக சதுர்த்தி அன்னைக்கு
ஆமா ஆமா சத்யா அன்னைக்கு நைட்டு வந்து நிலவை நிலவு ஒளியை பார்க்கக்கூடாது. இந்த பூஜையெல்லாம் முடிச்சு கரெக்டாக பண்ணிட்டு நைட்டு வந்து நில ஒளியவோ நைட்டு வெளியில சுத்துறதோ பா பண்ணக்கூடாது.
பார்க்க கூடாது.
நிலவின் ஒளி உங்க மேலே வர வரக்கூடாது. இந்த பூஜைகள் பண்ணிட்டீங்கன்னா நில ஒளியை வந்து வாங்கக்கூடாது. அப்போ இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு வந்து அந்த நாக சதுர்த்தியுடைய மிகப்பெரிய சக்தியாக உங்களுக்கு மாறும். அது வந்து உங்களுடைய ராகு கேதுவால் வரக்கூடிய நெகட்டிவ், அதாவது அந்நார்மலாக பேசுறது, நிறைய நிறைய இதங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த கற்பனையெல்லாம் வந்து மற்றவங்க மேலே ஆக்டிவேட் பண்ணி விடுறது, இதெல்லாமே உங்களுக்கு இதாக இருக்கும். அப்புறம் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நாக அதாவது நாகத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
கோயில்ல, பெருமாள் கோயில்ல எல்லாம் பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
கோயிலுக்கு கோயில வந்து நாகத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
ஆமா,
பண்ணுனா அது இன்னும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த நாக சதுர்த்தி அப்போ நான் சொன்ன பரிகாரம் பண்ணும்போது அதெல்லாம் வரும். நிறைய வந்து இந்த தன்னுடைய வாயால் கெட்டு போவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த நாக சதுர்த்தி வந்து ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும். தான் நம்ம என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் தெரியாமல் பேசிட்டு எல்லாரையும் நோகடிச்சுட்டு விட்டுருவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாக சதுர்த்தி மிக விசேஷமான ஒரு இதா இருக்கும். இதை வந்து நீங்க தயங்காம பண்ணலாம். இந்த நாக சதுர்த்தி அப்போ உங்களால இந்த இதெல்லாம் பண்ண முடியலன்னா எலுமிச்சை பழங்கள் எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு பதினோரு எலுமிச்சம்பழமாச்சும் வாங்கிருங்க. வாங்கிட்டு ஃபுல்லா அந்த திரிசூலம் இருக்கும் அம்மன் கோயிலில், அந்த சீர் திரிசூலத்துல நாக சதுர்த்தி அப்போ ஃபுல்லாக வரிசையாக அப்படி குத்தி குத்தி கீழே வரைக்கும் இறக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இறக்கி விட்டுக்கிட்டே இருக்கும் போது அந்த நீர் வந்து எவ்வளோ, அந்த எலுமிச்சம்பழம் நீர் வந்து எவ்வளவு குளிர்விக்குதோ அந்த திரிசூலத்தை, அவ்வளோத்துக்குள்ள உங்களுக்கு அந்த நாக சதுர்த்தி தோஷங்கள் நீங்கும்,
நாக சதுர்த்தி அன்னைக்கு இதை செய்யும் போது நாகதோஷங்கள் நீங்கிடும்.
தோஷங்கள் நீங்கும். இதெல்லாம் பண்ணும்போது அதாவது திரிசூலம் வந்து ராகு தன்மை உடையது. அந்த ராகுக்கு நம்ம குரு தன்மை உள்ள ஃபுல்லா எலுமிச்சம்பழத்தை அவசி அபிஷேகம் பண்ற மாதிரி அந்த மூணு திரிசூலத்திலும் அந்த பதினோரு எலுமிச்சத்தையும் அப்படியே
எலுமிச்சம்பழம்
குத்திக்கிட்டே விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சார் ஃபுல்லாக இறங்க இறங்க உங்களுக்கு அந்த நாக சதுர்த்தியான நாளில் செய்யும் போது உங்களுக்கு ராகுவால் வரக்கூடிய கெடுதல்கள் எல்லாமே நீங்க கூடும். அப்புறம் வீட்டுக்கு வந்து பிள்ளையார் வழிபாடு பண்ணும்போதும் அதுவும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ராகு கேதுவால் வரக்கூடிய தோஷங்கள் இந்த நாக சதுர்த்தியில் ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும்.
நிச்சயமாமா ராகு கேதுவால வர தோஷங்களுக்கு நாக சதுர்த்தி அன்னைக்கு இதை செய்யலாம்னு சொன்னீங்க. ஒருவேளை இந்த தற்சமயம் யாருக்காவது ராகு தசை நடக்குதுன்னா அவங்களும் இதே எலுமிச்சம்பழத்தை வந்து சூலத்தை குத்தி அந்த வழிபாடு செய்யலாமா?
கண்டிப்பா பண்ணலாம். ரொம்ப அது அந்த ராகு தசையில இப்ப பண்றது ரொம்ப விசேஷமா இருக்கும். எதை நினைத்து பண்றீங்களோ அது வந்து சக்சஸ் ஆகும். இந்த குத்தும் போது நம்ம நினைக்கிற சங்கல்பம் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த சங்கல்பத்தை வந்து நீங்க கரெக்டா எடுத்து பண்ணீங்கன்னா மிக சிறந்த பலன் தரும்.
அதாவது அந்த பதினோரு எலுமிச்சம்பழம் நம்ம குத்தும் போதும் எடுக்கிற சங்கல்பம் ஒரே சங்கல்பமா இருக்கணும்.
சங்கல்பம் ஒரே சங்கல்பம், நிறைய சங்கல்பம்னா க- சங்கல்பம் வரக்கூடாது.
பதினொன்னுக்கும் பதினோரு சங்கல்பம் பண்ணக்கூடாது. ஆஹ்
ஒரே சங்கல்பத்தையே சொல்லி சொல்லி அந்த நான் அம்பாள் எந்த அம்பாளுக்கு திருசூலத்தில் குத்துறீங்களோ அந்த அம்பாள் பேரை சொல்லி ஏன்னா இதை தீக்கு தீர்த்து வைத்தாயே அப்படின்னு சொல்லி சொல்லியே நீங்க குத்துனீங்கன்னா அந்த ரிலீஃப் கொடுத்துருவாங்க அதுல இருந்து.
அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு கட்டாயமா நாக சதுர்த்தி அன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம்.
இது, ஆமா
ஆஹ் திருமண வரன் அமையாம இருக்கிறது, இல்ல வரன் அமைஞ்சு திருமணமானா திருமண வாழ்க்கை நல்லா இல்லாம இருக்கிறது. யாரை கேட்டாலும் நாகதோஷம் இருக்குப்பா, ராகு கேது தோஷம் இருக்குப்பா, உன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், வாழ பழகிக்கும்னு சொல்லிடுறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
இன்னும் சொல்ல போனா சில பேர் வந்து இந்த மாதிரி ஆஹ் தோஷங்கள் இருக்க ஜாதகமே பார்க்க மாட்டேன்னு சொல்லி அனுப்புறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா
அவங்களுக்கெல்லாம் மத்தியில நாக சதுர்த்தி வருது, நம்மளுடைய ஆஹ் ஆகஸ்ட் மாதம் வருது, எட்டாம் தேதி வருது.
எட்டாம் தேதி.
அந்த நாளை நல்லா நன்மையா பயன்படுத்திக்கோங்க. எங் உங்களுக்கு வந்து திருமணம் வந்து தடைப்பட்டிருக்கா, அதுவும் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுவும் கட்டாயமா நடக்கும். நாக சதுர்த்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் என்ன, புனஸ்காரங்கள் என்ன, வீட்டுல என்ன செய்யணும், எதுவுமே முடியலன்னா எலுமிச்சம்பழ வழிபாடு எப்படி செய்யணுங்கிறதையும் ரொம்பவே அழகா நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. நன்றிகள் பல.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.